பைபிள் ஸ்லேவரி, அதாவது மனிதர்கள் மற்ற மனிதர்களை அடிமைப்படுத்துறதை சப்போர்ட் பண்ணுதா? பைபிள் அதை ஆதரிக்குதா? நான் சில வசனங்களை உங்களுக்கு காட்டுறேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு பாருங்க. லேவியராகமம் 25:44. உனக்கு இருக்கும் ஆண் அடிமையும் பெண் அடிமையும் சுற்றிலும் இருக்கிற புறஜாதிகளாய் இருக்க வேண்டும். அவர்களில் நீ ஆண் அடிமையும் பெண் அடிமையும் விலைக்கு வாங்கலாம். அடுத்த வசனம், உங்களிடத்திலே பரதேசிகளாய் தங்குகிற அந்நிய புத்திரரிலும் உங்கள் தேசத்தில் உங்களிடத்தில் பிறந்திருக்கிற அவர்களுடைய குடும்பத்தாரிலும் நீங்கள் உங்களுக்கு அடிமைகளை கொண்டு அவர்களை உங்களுக்கு சுதந்திரமாக்கலாம். அதுக்கடுத்த வசனம், அவர்களை உங்களுக்கு பின்வரும் உங்கள் சந்ததியாரும் சுதந்திரிக்கும்படி நீங்கள் அவர்களை சுதந்திரமாக்கி கொள்ளலாம். என்றைக்கும் அவர்கள் உங்களுக்கு அடிமைகளாய் இருக்கலாம். உங்கள் சகோதரராகிய இஸ்ரவேல் புத்திரரோ ஒருவரையொருவர் கொடூரமாக ஆளக்கூடாது. இதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? நீங்கள் அடிமைகளை வாங்கலாம், உங்களோட அடிமைகள் புறஜாதிகளாக இருக்கணும். அடுத்த வசனத்தில் உங்களோட சகோதரர்களான இஸ்ரவேலர்களை உங்களுக்கு அடிமைகளாக இருக்கக்கூடாது, பட் மித்த மனுஷங்கள்லாம் அடிமைகளாக காலத்துக்கும் வச்சுக்கலாம். இந்த வசனங்கள் இப்படி தான் சொல்லுது, ரைட்? இன்னொரு வசனத்தையும் அப்படியே கேட்போம். யாத்திராகமம் 21:20. ஒருவன் தனக்கு அடிமையானவனையாவது தனக்கு அடிமையானவளையாவது கோலால் அடித்ததினாலே அவன் கையால் இறந்து போனால் பழிக்கு பழி வாங்கப்பட வேண்டும். அடுத்த வசனம், ஒரு நாளாவது இரண்டு நாளாவது உயிரோடு இருந்தால் அவர்கள் அவனுடைய உடைமையாகையால் பழி வாங்க வேண்டியதில்லை. இந்த வசனங்கள்லாம் என்ன சொல்லுது? ஒரு அடிமையை நீங்கள் கோலால் அடித்து அவங்க உடனே செத்து போயிட்டா பழிக்கு பழி வாங்கணும். ஆனால் 2 அல்லது 3 நாள் கழித்து அந்த அடிமை செத்து போயிட்டா அதுக்கப்புறம் பழி வாங்கக்கூடாது. இது எப்படி நியாயமாக இருக்கும்? இந்த வசனங்கள்லாம் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது முதல்ல நீங்கள் அடிமைகளை வாங்கலாம். ரெண்டாவது, நீங்கள் வாங்குகிற அடிமைகள்லாம் புறஜாதியாராக தான் இருக்கணும், உங்களோட இஸ்ரேல் மக்களை அடிமைகளாக வாங்கக்கூடாது. மூணாவது, உங்கள்கிட்ட இருக்கிற அடிமையை நீங்கள் கோலால் அடித்து அவங்க உடனே சாகாமல் 2-3 நாள் கழித்து செத்து போனால் அந்த கொலையை செஞ்ச உங்களுக்கு தண்டனை கிடையாது. இது எப்படிங்க நியாயமாகும்? இந்த மாதிரி ஒரு ரூல்ஸை கடவுள் எப்படி கொடுத்தாரு? இன்னொன்று நான் காட்டுறேன். இது எல்லாமே இஸ்ரவேலர்களுக்கு மட்டும் கடவுள் கொடுத்த சலுகைகள். என்னன்னா, லேவியராகமம் 25:42. அவர்கள் நான் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின என்னுடைய ஊழியக்காரர், ஆகையால் அவர்கள் அடிமைகளாக விற்கப்படலாகாது. அடுத்த வசனம், நீ அவனை கொடூரமாய் ஆளாமல் உன் தேவனுக்கு பயந்துரு. ஸோ இஸ்ரவேலர்கள் அடிமைகளாக விற்கப்படக்கூடாது, ஆனால் புறஜாதிகள் அடிமைகளாக விற்கப்படலான்னு சொல்கிறாரு கடவுள். கரெக்டா? ஏன் பழைய ஏற்பாட்டில் இப்படி ஒரு நியாயமில்லாத சட்டங்கள் வேதத்தில் இருக்குது?
நாம் எதையோ பார்க்க தவறுறோமோ? ஆமாம், சில விஷயங்கள் புதிராக தான் இருக்குது. வாங்க பார்ப்போம். யாத்திராகமம் 21:26. ஒருவன் தன் அடிமையானவன் கண்ணையாகிலும் தன் அடிமை பெண்ணின் கண்ணையாகிலும் அடித்ததினால் அதை கெடுத்தால் அவன் கண்ணுக்கு பதிலாக அவனை விடுதலை பண்ணிவிட வேண்டும். அடுத்த வசனம், அவன் தன் அடிமையானவன் பல்லையாவது தன் அடிமை பெண்ணின் பல்லையாவது உதிர அடித்தால் அவன் பல்லுக்கு பதிலாக அவனை விடுதலை பண்ணிவிட வேண்டும். இதில் ஒரு அடிமையோட கண்ணை கெடுத்துட்டோம் அல்லது பல்லை உடச்சிட்டோம் அப்படின்னா அந்த அடிமையை விடுதலை பண்ணிடணும் அப்படின்னு கடவுள் சொல்லியிருக்காரு. பொதுவாக மாடர்ன் டே ஸ்லேவரியில் இப்படி ஒரு விஷயம் இருக்காது. ஒரு அடிமையை என்ன வேணால் பண்ணுவாங்க. பட் இது வித்தியாசமாக இருக்குது. உங்களால் ஒரு அடிமையோட ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டால் அவங்கள விடுதலை பண்ணிடணும். ஸோ இதில் ஒரு மனிதாபிமானம் தெரியுது. புறஜாதியார்கள் அப்படின்றனால என்ன வேணால் பண்ணலான்னு இங்கே சொல்லலை, நீ மாறா விடுதலை பண்ணுன்னு சொல்கிறாங்க. முன்பு நாம் பார்த்த ஒரு வசனத்திலேயுமே நீங்கள் ஒரு அடிமையை கோலால் அடித்து அவன் உடனே செத்துட்டானா கொலை செஞ்ச உங்களை பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை கடவுள் இஸ்ரவேலர்களுக்கு அப்படி ஒரு பாரபட்சம் பார்க்குறாருன்னா ஏன் அடித்த உடனே அடிமை செத்துட்டா பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லணும்? இன்னொரு வசனமும் சொல்கிறேன். உபாகமம் 23:15. தன் எஜமானுக்கு தப்பி உன்னிடத்தில் வந்த வேலைக்காரனை அவனுடைய எஜமான் கையில் ஒப்பு கொடாயாக. அடுத்த வசனம், அவன் உனக்கு இருக்கிற உன் வாசல்கள் ஒன்றிலே தனக்கு சம்மதியான இடத்தை தெரிந்து கொண்டு அதிலே உன்னுடனே இருப்பானாக, அவனை ஒடுக்க வேண்டாம். இது என்னப்பா வித்தியாசமா இருக்கு? இவ்வளோ நேரம் அடிமைகளை கொடுமைப்படுத்துகிற மாதிரி வசனங்கள்லாம் வந்துச்சு. இப்போ என்னடானா ஒரு அடிமை எஜமான்ட்ட இருந்து தப்பி உன்ட்டு அடைக்கலத்துக்கு வந்தா அவனை மாட்டி விட்டுறக்கூடாது, பிடிச்சி கொடுக்கக்கூடாது, அவனை நீ ஒடுக்கவும் கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு வசனத்துல யாத்திராகமம் 21:16 ஒருவன் ஒரு மனிதனை திருடி விற்று போட்டாலும் இவன் அவன் வசத்தில் இருக்க கண்டுபிடிக்கப்பட்டாலும் அவன் நிச்சயமாய் கொலை செய்யப்பட கடவன். ஸோ கிட்னாப் பண்ணி ஒருத்தவங்களை வித்துட்டா அப்போ மரண தண்டனை தான். கர்த்தர் இந்த இஸ்ரவேலர்கள்ட்ட நீங்கள் உங்கள் மக்களை நேசிக்கிற மாதிரியே புறஜாதியார்களையும் நேசிங்க அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. அதில் சில வசனங்களை பார்ப்போம். லேவியராகமம் 19:33. யாதொரு அந்நியன் உங்கள் தேசத்தில் உங்களோடே தங்கினால் அவனை சிறுமைப்படுத்த வேண்டாம். லேவியராகமம் 19:34. அதில் உங்களிடத்தில் வாசம் பண்ணுகிற அந்நியனை சுதேசி போல எண்ணி நீங்கள் உங்களில் அன்பு கூறுகிறது போல அவனிலும் அன்பு கூறுவீர்களாக. நீங்களும் எகிப்து தேசத்தில் அந்நியர்களாயிருந்தீர்களே, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். இன்னும் நிறைய வசனங்களில் தேவன் இஸ்ரவேலர்கள்ட்ட உங்களை மாதிரியே புறஜாதியார்களையும் ட்ரீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, ஏன் அப்போ முன்பு பார்த்த வசனங்கள்லாம் கடவுள் இப்படி அடிமைங்கள்லாம் நீங்கள் வச்சுக்கலாம், அவங்கள நீங்கள் அடித்த உடனே சாகாமல் 2-3 நாள் கழித்து செத்தா பனிஷ்மெண்ட் கிடையாது, லைஃப் லாங் ஒருத்தவங்களை அடிமைகளாக வச்சுக்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
இஸ்ரவேலர்களை மட்டும் அடிமைகளாக வச்சுக்க கூடாது, அப்படியே வச்சுக்கிட்டாலும் அவங்கள கொடூரமாக ட்ரீட் பண்ணக்கூடாது, இப்படியும் சொல்லியிருக்காரு. வேதத்தை நம்பாதவர்கள்லாம் பலர் இதை சொல்லி, பாருங்க உங்க கடவுள் மனுஷன் இன்னொரு மனுஷனை அடிமைப்படுத்தி வாழ்க்கை முழுக்க வச்சுக்கலான்றதுக்கும் அவனை துன்புறுத்தலான்றதுக்கும் சப்போர்ட் பண்றாருன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, பழைய ஏற்பாட்டு சட்டங்கள்லாம் இப்படி இவ்வளோ பிரச்சனைகள் நிறைஞ்சதா இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் இப்போ அந்த பழைய ஏற்பாட்டு சட்டங்களை நியாயப்படுத்த முயற்சி செய்ய போறதில்லை, அதுக்கெல்லாம் மிக சரியான விளக்கங்கள் கொடுக்க போறேன்னு ட்ரை பண்ண போறதில்லை. மாறா நான் உங்களுக்கு வேற ஒரு விஷயத்த காட்ட விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்துக்கிட்ட பரிசேயர்கள்லாம் அவரை சோதிக்கலான்னு வந்து இப்படி ஒரு கொஷனை கேட்குறாங்க. ஐயா, கட்டுன மனைவியை டைவர்ஸ் பண்ணுறது நியாயமா அப்படின்னு. அதுக்கு ஜீசஸ் சொல்கிறாரு, அது நியாயம் இல்லைன்னு. அப்படின்னா மோசே எங்களுக்கு தள்ளுதற் சீட்டு கொடுத்து உங்கள் மனைவியை தள்ளி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, உங்களோட இருதய கடினத்தின் நிமித்தம் மோசே அப்படி சொல்லியிருக்காரு, ஆனால் ஆதி முதலாய் அப்படி இல்லைன்னு சொல்கிறாரு. அப்போது மோசே கொடுத்த சட்டம்தான் தள்ளுதற் சீட்டு கொடுத்து ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணலான்றது. ஆனால் இயேசு அது நியாயம் இல்லைன்னு, அப்படி நீ பண்றீனா நீ விபச்சாரம் செய்கிறன்னு சொல்கிறாரே, எதனால? என்னது, மோசே கொடுத்த சட்டம் பெர்ஃபெக்ட் இல்லைன்னு சொல்கிறாரா? மோசே மூலமாக தான் பழைய ஏற்பாட்டு சட்டங்கள்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. கடவுள் மோசே மூலமாக தான் இந்த சட்டங்கள்லாம் கொடுத்தாரு, கரெக்டா? ஆனால் அப்படி மோசே கொடுத்த டைவர்ஸ் சட்டப்படி நீ உன்னோட மனைவியை தள்ளி விட்டினா நீ விபச்சாரம் செய்கிற அப்படின்னு இயேசு சொல்கிறாரு. ஆக கடவுள் மோசே மூலமாக பழைய ஏற்பாட்டில் கொடுத்த சட்டங்கள் ஒன்று ஒன்றும் ரூல்ஸ் ஒவ்வொன்றும் முழுக்க முழுக்க நியாயமானது இல்லை அப்படின்னு இயேசு சொல்கிறது புரியும். இதெல்லாம் எதனால்? கடவுள் ஒரு உலகம் முழுக்க மனுஷங்க ஃபாலோ பண்ண வேண்டிய பெர்ஃபெக்டான சட்டத்திட்டத்தை பழைய ஏற்பாட்டில் கொடுக்கல. மாறா ஒரு இம்பர்ஃபெக்டான ஹியூமன்ஸோட கடவுள் காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுக்கப்பட்ட சட்டங்கள் தான் இதெல்லாம். ஒரு அடிமையை கோலால் அடித்து உடனே அவன் செத்துட்டா தண்டனை, 2-3 நாள் கழித்து செத்தா தண்டனை இல்லை. ஒன்று சாவுக்கு காரணமானவங்கள தண்டிக்கணும், இல்லைன்னா தண்டிக்கவே கூடாது. இந்த இடத்துல ஒரு காம்ப்ரமைஸ் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல நீங்கள்லாம் எகிப்திலேருந்து அடிமைகளாக இருந்தீங்கன்னு கடவுள் இவங்களுக்கு அதை ஞாபகப்படுத்துறத பார்க்க முடியும். விஷயம் என்னன்னா, இம்பர்ஃபெக்டான குறைவுள்ள ஹியூமன்ஸோட ஒரு பெர்ஃபெக்டான காட் இணைஞ்சு சட்டங்களை கொடுக்கும்போது அதில் காம்ப்ரமைஸ் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு, ஒரு குழந்தைக்கு டிவி ரொம்ப பார்க்கக்கூடாது, ஃபோன் ரொம்ப பார்க்கக்கூடாது அப்படின்னு சட்டம் போடுறோன்னு வச்சுப்போம். ஆனால் அந்த குழந்தை திரும்ப திரும்ப அதை தப்பை செய்யும்போது அந்த குழந்தைய ரொம்ப திட்டி அடித்து ரூமில் போட்டு பூட்டி ஃபோனோ இல்லை டிவியோ பார்க்க முடியாத மாதிரி அடைச்சி வச்சா எல்லாம் சரியாயிருமா?
இல்லை, ஒரு அளவுக்கு தான் ரூல்ஸ் போடலாம், கண்டிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ, ஒரு ஐஸ்கிரீம், ஒரு சாக்லேட், இல்லைன்னா கொஞ்ச நேரம் டிவி பார்க்க விடுறது, இல்லை வெளியே விளையாட போக விடுறது, இதெல்லாம் பண்ணி அந்த குழந்தைய கன்வின்ஸ் பண்ணி அப்படியே மெல்ல மெல்ல தான் டிவி பார்க்குறதையோ இல்லை ரொம்ப ஃபோன் யூஸ் பண்ணுறதையோ குறைக்க முடியும். ஒரே அடியாக பண்ணால் எல்லாம் புட்டுக்கும். கடவுள் அவர் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலர்கள்ட்டையும் அதே தான் பண்ணுறாரு. மாற்றங்கள் உடனே வராது, மெல்ல மெல்லமாக போக போக தான் வரும். அதுக்கு ஏற்ப கடவுளும் சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காரு. அதனால் மோசே கொடுத்த சட்டம் 100% முழுமையானது அல்ல. மனுஷங்களோட குறைகளையும் கன்சிடர் பண்ணி தான் கொடுக்கப்பட்டது இந்த சட்டங்கள்லாம். அதனால தான் கிறிஸ்து வந்து அவர் எல்லா நீதியும் செஞ்சு நமக்காக சிலுவைக்கு போய் ரட்சிப்பை இலவசமாக நம்ம கிரியைகள் மூலமாக இல்லாமல் அவரோட கிருபையால் நமக்கு கொடுத்தார்.